வழக்கறிஞர் கௌதம். கடந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று karthikkumar என்ற துணை நடிகர் வந்து சமூக வலைத்தளமான யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ரொம்ப வந்து இழிவுபடுத்தும் வகையில் ரொம்ப கேவலமான சொல்லக்கூட சொல்லக்கூட முடியாத அளவுக்கு வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இப்போது சுஜித்ரான்ற ஒரு ஒரு பாடகி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு இழிவான ஒரு பிரச்சனை, அது வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு சம்திங் ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட் மாதிரியான ப்ராப்ளத்தை அவங்களுக்குள்ள தனிநபராக தாக்கிக்கிறாங்க. இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் ரெண்டு சமூகத்தோடைய பேரை சொல்லி அப்படின்ற ஒரு பேரை சொல்லி இவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபென்சிவான வேர்ட்ஸை வந்து சொல்லி அந்த மொத்த சமுத சமுதாயத்தையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் கேவலப்படுத்துகிற மாதிரியும் ஒரு வன்முறையை தூண்டுறது வகையிலும் ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் வந்து karthikkumar என்ற துணை நடிகர் வந்து பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க கண்டிக்கக்கூடியது. இது வந்து அரசியலமைப்பு சட்ட சட்டத்திற்கு எதிரானது மற்றும் சட்டத்திற்கு எதிரானதுனால ஒரு வழக்கறிஞர் முறையில் வந்து பொதுநலமாக சென்னை வேப்பேரி கமிஷனரேட்டில் வந்து நான் வந்து பொதுநலமாக அவர் மீது வந்து வன்கொடுமை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி தவறுகள் இவருக்கு அப்புறம் இதுக்கப்புறம் யாரும் செய்யக்கூடாது, அவர் வந்து நீங்கள் வந்து கைது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டிருக்கோம். அவரே வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, இது என்னோட வாய்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. அவரோட வாய்ஸ் இல்லைன்றதை காவல்துறை சொல்லணும், அவர் சொல்லக்கூடாது. காவல்துறை எந்த முழுமையான ஸ்டேட்மெண்ட்டும் எங்களுக்கு கொடுக்கல. அது வரைக்கும் எங்களுடைய சட்ட போராட்டம் வந்து தொடரும்னு சொல்லிக்கிறேன். அவரை கைது பண்ணுற வரைக்கும் எங்களுடைய சட்ட போராட்டம் தொடரும். இதை இந்த தப்பை இதுக்கப்புறம் யாரும் பண்ணக்கூடாது. எந்த சமுதாயத்தையும் எந்த சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயத்தின் பேரை குறிப்பிட்டு அவங்கள மனசு கஷ்டப்படுற வகையிலையும் அவங்கள கேவலப்படுத்துகிற வகையிலையும் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயன்றதுனால பொதுநலமாக இன்று புகார் அளித்து பெட்டிஷன்.